வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, காலம் மாறலாம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். தனராஜ் ஏதோ ஒரு பழைய சினிமா பாட்டை சீழ்க்கை அடித்தபடி தலைவாரி கொண்டிருந்த போது அவன் அம்மா பாக்யம் சிற்றுண்டி டப்பாவுடன் அவனுக்கு முன்னால் வந்து நின்றாள். அலை அலையாய் நெளிந்திருந்த மகனின் அடர்த்தியான தலைமுடியில் மனதை பறி கொடுத்த வண்ணம் ஒரு கணம் கண் இமைக்காமல் அவனையே பார்த்தாள். அவன் சட்டென்று திரும்பினான். அவள் புன் சிரிப்புடன் சிற்றுண்டி டப்பாவை அவனை நோக்கி நீட்டினாள். அவனும் புன்னகையுடன் அதை பெற்றுக்கொண்டே, என்ன டிஃபன்மா என்று கேட்டான். நெய் தோசையும் கொத்துமல்லி சட்னியும் வச்சிருக்கேன் என்று அவள் ஆர்வமாய் பதில் சொன்னாள். மகனுக்கு ரொம்ப பிடித்த சிற்றுண்டி என்பதால் குரலில் பெருமை வழிந்தது. அவனது புன்னகை அகலமாயிற்று. அப்ப வரமா? ஒரு நிமிஷம் நில்லுடா. என்னம்மா? உன்னோட தனியா சாவகாசமா உட்கார்ந்து 5 நிமிஷம் கூட பேச முடியல. எப்பவும் 8:45க்கு தானே புறப்படுவ. இப்ப மணி 8:30 தானே ஆகுது. ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். சொல்லுங்கம்மா, 5 நிமிஷத்துல முடிச்சிருவீங்கல்ல? நீ தலையாட்டிட்டீன்னா ஒரே நிமிஷத்துல கூட முடிச்சிருவேன். சொல்லுங்க. உன் கல்யாணத்தை வர்ற தையில முடிச்சிடலாம்னு. உன்ன மாதிரியே பேங்க்ல வேலை செய்யற பொண்ணா இருந்தா நல்லா இருக்கும். ஏண்டா, உங்க ஆபீஸ்ல உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு யாரும் இல்லையா? தன் வங்கியில் பணிபுரியும் இன்னும் திருமணமாகாத சில பெண்களின் முகங்கள் அவனது மனக்கண்ணில் தோன்றி மறைந்தன. அவன் சிரித்து கொண்டான். பேங்க்ல வேலை செய்யற பொண்ணாத்தான் இருக்கணுமா என்றான். ஏதாவது கேட்க வேண்டுமே என்பதற்காக கேட்ட கேள்வியே தவிர அதற்குரிய காரணத்தை அவன் அறிந்தே இருந்தான். இந்த காலத்தில் மருமகன் வங்கியில் வேலை பார்ப்பவனாக இருக்க வேண்டும் என்று பெண்ணை பெற்றவர்கள் மட்டுமா தேடுகிறார்கள்? இல்லை, பிள்ளையை பெற்றவர்களும் அப்படித்தான் தேடி வருகிறார்கள். எடுத்த எடுப்பில் 4 இலக்க சம்பளம். 10 ஆண்டுகளில் மைய அரசு அதிகாரி ஒருவர் 20 ஆண்டுகள் கழித்து வாங்குகிற சம்பள தொகையை கடந்துவிட முடியக்கூடிய வாய்ப்புகள்.
ஆமாண்டா, அதான் நல்லது. உங்க அப்பா வீடு கட்ட தொடங்கி இருக்காருல்ல, அதிகப்படியா ஒரு ரூம் கட்டினாதான் கல்யாணத்துக்கு பிறகு உங்க ரெண்டு பேத்துக்கும் வசதியா இருக்கும். அதுக்கெல்லாம் பணம் வேணுமில்ல. உங்க அப்பா ரிட்டையர் ஆனதும் கையில கிடைச்ச பணம் பூராவையும் வீடு கட்டுறதுல கொட்டிட்டாரு. அதுக்கு தாண்டா. ஆவட்டுமா, இன்னும் ரெண்டொரு நாள்ல சொல்றேன். அப்படின்னா பொண்ணு ரெடியா இருக்குதா? ஏற்கனவே சொல்லிட்டியா அவகிட்ட? அவன் முகம் சிவக்க, நீங்க வேற, அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, நான் இன்னும் ரெண்டொரு நாள்ல சொல்றேன்னு சொல்றேன்ல என்று கூறிவிட்டு மேற்கொண்டு பேச்சுக்கு இடம் வைக்காமல் சிவந்த முகத்தை தாழ்த்தி கொண்டு அவசரமாய் வாசற்பக்கம் போய் ஸ்கூட்டரை உதைத்து ஏறிக்கொண்டு கிளம்பி போனான். தெருமுக்கில் அவன் தலை மறையும் வரை பெருமையாய் பார்த்து கொண்டிருந்த பிறகு பாக்யம் கதவை சாத்திக் கொண்டு உள்ளே போனாள். வங்கியில் சற்றே ஓய்வு கிடைத்த நேரத்தில் தனராஜ் சம்பள பட்டியலை ஓசைப்படாமல் ஆராய்ந்தான். வயசு, தோற்றம், சம்பளம் ஆகிய மூன்றிலும் எவள் குறைந்தபட்சம் பரவாயில்லை என்று மதிப்பிட முடிகிற அளவுக்கேனும் இருக்கிறாளோ அவளை தேர்ந்தெடுக்கும் எண்ணத்துடன் தான். தாரா வயசு நிச்சயமாக 25க்கு மேல் இருக்காது. CAIIB முதல் முயற்சியிலேயே தேறிவிட்டவள். அதற்கான சம்பள அதிகரிப்பை பெற்று இப்போது 3500 சொச்சமும் வாங்குகிறாள். பாமா ஜாதி பிரச்சனை வரும், அதனால் விவரங்களே தேவையில்லை. சுகுணா அவனுக்கும் அவளுக்கும் வயது வித்தியாசம் 2க்குள் தான் இருக்கும். குள்ளம் வேறு, ஆனால் வேலை காலம் நீண்டதாகையால் 4000க்கும் மேல் சம்பளம் வாங்கிக் கொண்டிருப்பவள். அம்மா பண ஆசையில் ஒப்புக்கொண்டாலும் மிகவும் குள்ளமாக இருக்கும் அவளை அவனால் ஏற்க முடியாது. அப்புறம் அமிதாப் பச்சன் தம்பதி என்று இருவருக்கும் நண்பர்கள் பேர் சூட்டி விடுவார்கள். தேவகி புதிதாக வேலைக்கு சேர்ந்துள்ள பெண். முதல் மாத சம்பளம் கூட இன்னும் வாங்கவில்லை. கைகளில் ரப்பர் வளையல்கள் அணிந்துள்ளாள். நல்ல சேலை கூட அணிவதில்லை. கழுத்தில் ஒரு பாசிமணி மாலை. இப்போதுதான் வந்துள்ளதால் சம்பளம் மிகவும் குறைவாக இருக்கும். தோற்றத்தில் எல்லோரையும் சாப்பிட்டு விடுபவளாக இருப்பினும் இவள் சரிப்பட மாட்டாள். வயசு வித்தியாசமும் மிக அதிகமாக இருக்கும். அவனுக்கு 30 ஆகப் போகிறதே. கடைசியில் தாராதான் ஒத்து வரக்கூடிய பெண்ணாக தோன்ற அவளது சரியான வயசை தெரிந்து கொள்ளும் முயற்சியில் அடுத்து முனைந்தான். இலகுவாகவே விவரம் கிடைத்தது. தற்செயலாகவும் யாரும் அவனை சந்தேகிக்க இயலாதபடியும் அது அவனுக்கு கிடைத்தது. அவன் யூகித்தபடியே அவளுக்கு 25 முடிந்து 2 மாதங்களே ஆகின்றன.
பார்ப்பதற்கும் பேரழகி என்றில்லாவிட்டாலும் கவர்ச்சியாக இருந்தாள். அமர்க்களமாக உடுத்து கொள்ளாவிட்டாலும் அளவோடு ஒப்பனை செய்து கொள்பவள். அடக்க குறைவு என்று யாரும் விமர்சிக்கிற அளவுக்கு அவள் உடுத்துவதே இல்லை. ஆக இந்த நால்வரில் தேரப்போகிறவள் தாரா மட்டும்தான். வேறு எவனும் அவளை அணுகி தட்டி கொண்டு போவதற்கு முன்னால் தான் அவளிடம் பேசிவிட வேண்டும் என்கிற முடிவுக்கு அவன் உடனே வந்துவிட்டான். அவன் மனம் பரபரவென்றது. ஏற்கனவே யாரேனும் அவளை கேட்டு அவளும் சரி என்று சொல்லியிருப்பாளோ என்கிற எண்ணம் அவனது பரபரப்பை அதிகமாக்கி உற்சாகத்தையும் குறைத்தது. எப்படியாவது அன்றே கேட்டுவிட வேண்டும் என்கிற தீர்மானத்துக்கு வந்தான். தக்க நேரம் நோக்கி காத்திருக்கலானான். தோதான நேரம் 4 மணி அளவில் கிடைத்தது. வெளியே போய் ஒரு பொது தொலைபேசியில் இருந்து குரலை சற்றே மாற்றிக்கொண்டு ஒலி வாங்கியை எடுத்து பதில் சொன்னவரிடம் தாராவை அழைக்க சொன்னான். தாரா ஹலோ என்று தயக்கமாய் முனகியதும், மிஸ் தாரா, நான் தான் தன்ராஜ், வெளியே இருந்து பேசுறேன். பேசுறது நான்கிறத காட்டிக்காதீங்க ப்ளீஸ். உங்களோட ஒரு பர்சனல் விஷயம் பேசணும். நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்கலனா நாம இன்னைக்கே தனியா சந்திக்கலாம். நீங்க காந்தி சிலைக்கு பக்கத்துல 5:30 மணிக்கு நின்னீங்கன்னா நான் ஸ்கூட்டர்ல பீச்சுக்கு வருவேன், அங்க பேசலாம். I am a gentleman என்று படபடவென்று பேசி முடித்துவிட்டு சன்னமாய் சிரித்தான். அடுத்த முனையில் சில நொடிகளுக்கு வியாபித்த அவளது மௌனம் அர்த்தமுள்ளதாகவும் அவனது மார்பு துடிப்பை அதிகப்படுத்துவதாகவும் அவள் புரிந்து கொண்டு விட்டதை உணர்த்துவதாகவும் இருந்தது. அவன் படபடப்புடன் பதிலுக்கு காத்திருந்தான். ஓகே. அவன் தன் குரலில் உடனே தொற்றிக்கொண்ட உற்சாகத்துடன் 5:30 மணி பீச்ல காந்தி சிலைக்கு பக்கத்துல, சரியா என்றான். சரி. அவள் உடனே ஒலி வாங்கியை கிடத்தி விட்டாள். அவன் சற்று பொறுத்து வங்கிக்குள் பூனை போல் நுழைந்த போது அவனது பார்வை தாராவின் மீது படிந்தது. அதனால் தாக்குண்டவள் போல அவள் உடனே தலை உயர்த்தி அவனை பார்த்துவிட்டு கவனமாய் முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாது தலையை தாழ்த்தி கொண்டாள். அவன் புன் சிரிப்புடன் தன் இருக்கைக்கு போனான். என்ன வந்து ரொம்ப நேரமாச்சா? இல்லைங்க, ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கும். வாங்க, தோ அந்த ஓரமா போய் உட்கார்ந்து பேசலாம். நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்கலையே? இல்ல. மௌனமாக நடந்து ஆள் நடமாட்டம் அவ்வளவாக இல்லாத ஓர் இடம் தேடி இருவரும் எதிரெதிராக அமர்ந்து கொண்டார்கள். சில வினாடிகள் மௌனத்தில் கரைந்த பிறகு, நான் எதுக்கு வர சொல்லி இருப்பேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன் என்று மெல்ல சொல்லிவிட்டு அவன் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்தான். புரியுது, நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நானே பேசிடலாம்னு நினைக்கிறேன் என்று அவள் சொன்னதும் அவன் வியப்படைந்தான். புருவங்களை உயர்த்தி அவளை பார்த்தான். கண்களும் விரிவு கொண்டிருந்தன. நீங்க என்னை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? தொண்டையை கனைத்த பிறகு அவன் சொன்னான். வேற என்ன சொல்றது, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அதான். அப்படின்னா உங்களுக்கு என் மேல லவ்னு சொல்றீங்களா? அவன் சிறிது திகைத்து பின் கூறினான். அதான் சொன்னனே உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு. அதை நீங்க எப்படி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஏன் என்னை உங்களுக்கு பிடிக்கலையா? தன்னை எந்த பெண்ணாலும் நிராகரிக்க இயலாது என்கிற அகந்தை அவனையும் அறியாது அவனது குரலில் தலை தூக்கியது. பிடிச்சிருக்குங்கிறது வேற, லவ் பண்றது வேற இல்லையா? எத்தனையோ பேரை அவங்களுடைய குணங்கள், நடத்தை, கொள்கை இதனால எல்லாம் நமக்கு பிடிக்குது. அதுக்காக எல்லோரையும் லவ் பண்ணிட முடியுமா என்ன? அதனால கேக்குறேன். உண்மையில் அவனுக்கு அவள் மீது காதல் என்பதெல்லாம் இல்லைதானே? ஆனாலும் அப்படி வெளிப்படையாய் சொல்ல அவன் தயங்கினான். காதல் இல்லை என்றால் எதற்கு மணக்க விரும்புகிறான் என்று கேட்டு விடுவாளோ என்று அவன் பயந்தான். இருந்த போதிலும் கவனத்துடன் பதில் சொல்ல முடிவெடுத்தான். நமக்கு பிடிச்சிருக்கிற ஒருத்தரை லவ் பண்றதும் சுலபந்தானே? அதனால இந்த கணத்துல லவ்னு பெருசா இல்லாட்டியும் கல்யாணமானதும் லவ் பண்றது சாத்தியமா இருக்கும் இல்லையா? முன்ன பின்ன தெரியாத ஒரு பெண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்றதை விட பழகின ஒரு பெண்ணை லவ் பண்றது இயல்பா வரும் இல்லையா? அதான். உங்க நேர்மையான பதில பாராட்டுறேன். ஆனா எனக்கு சில பிரச்சனைகள் இருக்குங்க. எனக்கு அப்பா கிடையாது, அம்மா இருக்காங்க, 2 தம்பிங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தன் +2, இன்னொருத்தன் பிகாம் ஃபர்ஸ்ட் இயர். இவங்கள ஒருத்தனுக்காவது படிச்சு முடிச்சு வேலை கிடைக்கிற வரையில நான் கல்யாணத்தை பத்தி நினைக்கவே முடியாது. எங்களுக்கு சொத்து பத்து ஏதும் கிடையாது. எங்க அப்பாவுடைய ஃபேமிலி பென்ஷன் 300 ரூபா அம்மாவுக்கு வருது. வேற வருமானம் எதுவும் எங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்படி ரொம்ப ஆர்வம்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. சொல்லுங்க. என் சம்பளத்துல பாதிய என் தம்பிகள்ல ஒருத்தன் படிச்சு முடிச்சு வேலைக்கு வர வரைக்கும் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா இது நடந்துடும். அவன் எச்சில் விழுங்கினான். கடலை கண் இமைக்காமல் பார்த்தபடி இருக்கலானான். முகம் நிறமிழந்து போயிற்று. மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், சரிதானே என்று அவன் பதில் சொல்ல சில நொடிகள் போல அவகாசம் அளித்த பிறகு அவள் கேட்டாள். குரலில் லேசாய் கேலி கலந்திருந்ததாய் அவனுக்கு பட்டது.
உங்க அம்மா பேரு பாக்யந்தானே என்று அடுத்து அவள் கேட்டதும் அவன் திடுக்கிட்டு தலை திருப்பி வியப்பாக அவள் மீது விழிகளை பதித்தான். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? போன மாசம் லில்லின்னு ஒரு அம்மா எங்க வீட்டுக்கு வந்தாங்க. எங்களுக்கு தூரத்து உறவு. அவங்க சொன்ன அடையாளங்கள்ல இருந்தும் மற்ற விவரங்கள்ல இருந்தும் அவங்க நோட்டம் பார்க்க வந்தது உங்க கல்யாணத்துக்காகத்தாங்கிறத அப்பவே நான் புரிஞ்சுகிட்டேன். அவன் அவசரமாக இடைமறித்தான். சத்தியமா எனக்கு அது பத்தி எதுவும் தெரியாது. அவள் சிரித்தாள். ஏன் பதறீங்க? உங்களுக்கு அது பத்தி தெரியாதுங்கிறது எனக்கு தெரியும். நாம ரெண்டு பேரும் ஒரே பேங்க்ல வேலை செய்யறவங்கிறதும் அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஏதோ பேங்க்னு தெரியும், அவ்வளவுதான். நான் சொன்ன இதே கஷ்டத்தை பத்தி எங்க அம்மாவும் அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அவங்க பாக்கியம் அதுக்கெல்லாம் ஒத்துக்காது, ஏன்னா அவ வீட்டுக்காரரு ஒரு வீடு கட்டி இருக்காரு, அதனாலதான் பேங்க்ல வேலை செய்யற பொண்ணா பாருங்கன்னு என்கிட்ட சொல்லுச்சு. அதனால இந்த இடம் உனக்கு தோதுப்படாது, அவங்களுக்கும் சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சுங்க. அவனுக்கு சங்கடமாக இருந்தது. மேலே என்ன பேசுவதென்று தெரியவில்லை. கடலை பார்ப்பதும் மணலை அலைவதுமாக இருந்தான். ஆனா அந்த ஆள் நான் தான்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்க பேரு சொல்லுச்சு, நீங்க இருக்கிற விலாசம் சொல்லுச்சு. உங்க விலாசம் எனக்கு எப்படி தெரியுங்கிறீங்களா? ஒரு நாள் உங்க லீவ் லெட்டர் என் கைக்கு பதியறதுக்காக வந்துச்சு. அதுல தற்செயலா கவனிச்சிருந்தேன். அப்புறம் மோட்டார் பைக் ரேஸ்ல பரிசெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுச்சு. அதான் ஆபீஸ் முழுக்கவும் தெரியுமே. இந்த விவரங்கள்ல இருந்துதான் அது நீங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மறுபடியும் இருவரிடையேயும் ஒரு திண்மை நிறைந்த பேசாமை விளைந்தது. அவனை அவளுக்கு புரிந்துவிட்டது. எனவே அவனை அதிகமான சங்கடத்துக்கு உட்படுத்த விரும்பாமல் அவள் எழுந்து கொண்டாள். அவனும் எழுந்து கொள்ள வேண்டியதாயிற்று. அவன் முகத்தில் அசடு தட்டியிருந்தது. I am sorry என்றான். அவள் சிரித்துவிட்டு, நான் எதிர்பார்த்ததுதான், அதனால எனக்கு பெருசா ஏமாற்றமெல்லாம் இல்லை, பாய் பாய் என்று கூறி இயல்பான நடையில் அங்கிருந்து அகன்றாள். அவன் உட்கார்ந்து கொண்டே இருந்தான். அவன் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்ததோ வேறொன்று. முகமெல்லாம் சிவந்து போய் கடல் மணலில் கைக்கு வந்தபடி கோலம் போட்டவாறு தலை குனிந்து அவள் சரி சொல்ல போகிறாள் என்று அவன் எதிர்பார்த்திருக்க, அவள் உடம்பில் கோணல் எதுவும் காட்டாமல் பளிச்சென்று பேசியதும், உன்னையெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன என்று வெளிப்படையாய் கேலி செய்யாத போதிலும் அந்த எதிரொலி ததும்பிய குரலில், நான் எதிர்பார்த்ததுதான், அதனால எனக்கு பெருசா ஏமாத்தமெல்லாம் இல்ல என்று சொல்லிவிட்டு நகர்ந்ததும் அவனை ஒரு சிறு அதிர்ச்சிக்கு ஆளாக்கியிருந்தன. கடற்கரை மணலில் கால்கள் அழுந்த மெதுவாக நடந்து போய்க் கொண்டிருந்த தாரா இவ்வாறு எண்ணமிட்டாள்.
பேங்க்ல வேலை செய்யற மாப்பிள்ளைகளை தேடி பெண்ணை பெத்தவங்க அலையிறதுனாலதான் வரதட்சணை ரேட் ஏறிக்கிட்டே போகுதுன்னு குத்தம் சொல்றாங்களே, இப்ப இதுக்கு என்ன சொல்றது? பொண்ணு வேலை பார்க்கணும்னே சொல்லி தேடுறாங்க. அதுலயும் இப்பெல்லாம் பேங்க்ல வேலை பார்க்குற மருமகளுக்கு ஆளா பறக்குறாங்க பிள்ளைய பெத்தவங்க. அப்படின்னா இனி பொண்ணுங்களுக்கு இவங்க வரதட்சணை கொடுக்கற காலம் கொஞ்சம் கொஞ்சமா வரப்போகுதுன்னு அர்த்தமா? இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.